அனைவருக்கும் வணக்கம். வருங்காலம் ராபர்ட்டுகளின் காலமாக இருக்கக்கூடும். ஏஐ எனும் தொழில்நுட்பம் வந்ததோடு இது ஏறக்குறைய உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்றே சொல்லலாம். போரின் சூழலும் களங்களும் மாறப்போகிறது. போரில் கூட ராபர்ட்டுகள் அதிகம் பயன்படுத்தப்பட போகிறார்கள். ராபர்ட்டுகளின் களமாகத்தான் இன்னும் இருக்கும். ராபர்ட்டுகள் தான் களத்தில் இறங்கி போர்கள் செய்யும் என பல பல கதைகள் அனுமானங்களாக ஒரு காலத்தில் சொல்லப்பட்டது என்றால் இப்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக நடைமுறைகளிலும் செயலளவிலும் வந்த வண்ணம் தான் இருக்கிறது. சுயமாக செயல்படத்தகுந்த ராபர்ட்டுகள் பல வடிவங்களில் பல உருவங்களில் இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். படைகளின் அனைத்து பிரிவுகளிலும் இந்த ராபர்ட்டுகள் வேலை செய்யும் அளவிற்கு இவை திறன் கொண்டவையாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். அதானது நிலம், நீர், ஆகாயம், விமானிகளாகவும் ராபர்ட்டுகள் செயல்படக்கூடும் என்றும் சொல்கிறார்கள். காவலாளியாக, சிப்பந்தியாக, அதாவது ஏவலாளாக, ஏன் ஒரு அலுவலகத்தில் உள்ள அனைத்து வேலைகளையும் செய்யக்கூடிய சாதாரண ஒரு மனிதனாக கூட அதால் இயங்க முடியும் என்றும் இயக்குகிறார்கள் என்றும் சொல்கிறார்கள். இயங்க முடியும் என்ற ஒரு கதை போல் சொல்லாமல் இயக்குகிறார்கள் என்று நடைமுறை சாத்தியத்தையும் நடைமுறையில் நடந்து கொண்டிருப்பதாகவும் சொல்கிறார்கள். சுருக்கமாக சொன்னால் மனிதன் தான் மட்டுமே செய்து கொண்டிருந்த அனைத்து விஷயங்களிலும் ஒரு கேம் சேஞ்சராக இந்த ராபர்ட்டுகள் புகுந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். புதிய போர் முறைகளில் இதில் படிப்படியாக ராபர்ட்டுகளை பயன்படுத்தித்தான் வருங்காலம் போர் முறைகள் இருக்கும், போர்கள் இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். அவை இந்த ரோபோட்டுகளால் ஏற்படும் போர்களால் அவை பயமற்ற நகர்வுகளையும் மிக அதிக தொலைவில் உள்ள ஆபத்துகளையும் மிக நுட்பமாக சென்சார்களால் உணர்ந்து செயல்படும் என்பதால் இவை அதிக முக்கியத்துவம் பெறுவதோடு அதிக படைகளில் பயன்படுத்தவும் வாய்ப்பிருப்பதாகவும் சொல்கிறார்கள். ரோபோட்டுகளால் மனிதனை விட அதிவேகமாகவும் துரிதமாகவும் மிக துல்லியமாகவும் செயல்பட முடியும் என்பதும் ஒரு உண்மை ஒளிந்து இருக்கிறது. மைண்ட் டிடெக்ஷன் சென்சார்களை பயன்படுத்தி மனிதன் செய்வதை விட 1/4 பங்கு நேரத்தில் மிக விரைவாக துல்லியமாக இவற்றால் செயல்பட முடியும் என்பதுதான் இவற்றின் பயன்பாட்டின் சிறப்பை கூட்டுகின்றன. ஆக எதிர்காலத்தில் இதன் தேவைகள் கூடிக்கொண்டே போகும் என்றும் இப்போதே ஆளில்லாத டாக்ஸி, ஆளில்லாத விமானம், ஆளில்லாத ட்ரோன்கள் என ஆளில்லாத ஆளில்லாத என மனிதர்கள் பயன்பாட்டிற்கு தேவையில்லாத பல செயல்பாடுகளையும் இந்த எந்திர மனிதர்கள், எந்திரங்கள், ஏஐ என்ற தொழில்நுட்பம் பல வடிவங்களில் பல உருவங்களில் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன நமது அன்றாட வாழ்க்கையில் என்று சொல்கிறார்கள். அப்படி பயன்படுத்தும் மனிதனை இப்படி பல வகைகளிலும் பல இடங்களிலும் மனிதனுக்கு பதிலாக இந்த ராபர்ட்டுகளைத்தான் பயன்படுத்துகிறார்கள் என்ற பரவலான செய்திகள் வந்த வண்ணமும் கேட்ட வண்ணமும் தான் இருக்கின்றன. இராணுவ தளவாடங்களை இயக்குவதற்கும் பயன்படுத்துவதற்கும் இனி மனிதன் தேவையில்லை. ராபர்ட்டுகளே அந்த வேலைகளை ஒழுங்காக செய்யும். இதனால் உயிரிழப்பு என்ற பேச்சிற்கே இடமில்லை என்ற நிலை வருகிறது என்றும் சொல்கிறார்கள். மனிதாபிமானமோ சமயோஜிதமோ இல்லை, போர் நடத்த வேண்டுமா வேண்டாமா என்று சிந்தித்து எடுக்கும் உத்திபரமான சில சிந்தனைகளையோ முடிவுகளையோ இந்த எந்திர மனிதன் செயல்படும் போது தார்மீகம் என்பது கொஞ்சமேனும் இருக்குமா என்ற கேள்வியும் எழுப்புகிறார்கள். இந்த எந்திர மனிதர்கள் யோசிக்காமலும் தவறுதலான செயல்பாடுகளாலோ தவறுகளாலோ போர்கள் புதிதாக தொடங்குவதற்கோ அல்லது நடந்து கொண்டிருக்கின்ற போர்கள் தொடர்ந்து நீண்டு போவதற்கோ வாய்ப்பளிக்காதா என்ற கேள்வியும் முன்வைக்கிறார்கள். மட்டுமல்ல, மனிதன் களத்தில் இறங்காத ஒரு காரணத்தால் எங்கிருந்தாவது இதை செயல்படுத்திக் கொண்டே தொடர்ந்து சென்று கொண்டிருப்பதற்கும் வாய்ப்பிருக்கிறதல்லவா? இதன் பயன்பாடுகளின் மறு யோசனையின்றி போர்கள் துவங்க காரணமாகி விடாதா என்ற பல நூறு கேள்விகளை அடுக்கடுக்காக அடுக்குகிறார்கள் என பல கேள்விகளை முன்வைக்கிறார்கள். இன்னொரு பக்கம் இதன் சாஃப்ட்வேர்கள் ஹேக் செய்யப்பட்டால் எதிரிகளால் நம்மை நம் ரோபோட்டுகளை வைத்தே பந்தாடும் நிலை ஏற்படாதா? ஏனென்றால் நம் ரோபோட்டுகளை இயக்கும் நிலை அவர்கள் கையில் சென்றுவிடும். இல்லையில் கண நேரத்தில் இவைகளை செயலிழக்க வைத்து நாம் தோல்வியின் விளிம்பில் நம்மை நிறுத்த முடியும் போன்ற பல சாத்தியமான பல அபாயகரமான வாய்ப்புகள் இதில் ஒளிந்திருக்கிறது அல்லவா என்ற கேள்விகளையும் வைக்கிறார்கள். அதிக ரோபோட்டுகளை கைவசம் இருக்கும் ஒரு நாடு அசட்டு தைரியம் காட்டுவதும் முன்னேற்பாடு எதுவும் இல்லாமல் திடீரென்று போரில் இறங்குவதும் வாய்ப்பு நிறைய ஆகும் அல்லவா? அசட்டு தைரியங்களை இது உருவாக்கும் அல்லவா என்ற கேள்விகளையும் வைக்கிறார்கள். என்னதான் கேள்விகளையும் ஐயங்களையும் முன் வைத்தாலும் எந்திர மனிதர்களின் போர் என்பது வெகு தொலைவில் இல்லை, மிக அருகில் தான் என்கிறார்கள் சமூக நோக்கர்கள். எதுவாக இருந்தாலும் எந்த போரானால் இருந்தாலும் இதை போரிட வேண்டுமா, இதனால் பயன் இருக்கிறதா, நன்மை இருக்கிறதா என்ற ஒரு பகுப்பாய்வு இல்லாமல், இல்லை கட்டாயம் ஏற்பட்டால் மட்டுமே, அதை தவிர்க்க முடியாத வாய்ப்பிருந்தால் மட்டுமே அதில் ஈடுபடுவதை தவிர்த்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் அசட்டு தைரியத்துடன் போரில் இறங்கும் அவசரப்பட்டு மோதும் வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்றெல்லாம் பல கேள்விகள் முன்வைத்தாலும் மனிதன் இனி நேரடியாக மோதுவதை விட எந்திரங்கள் மூலமாக மோதுவான். அதன் மூலம் தன்னைத்தானே அழித்துக் கொள்வதற்கு மிக அதிக சாத்தியங்கள் இருக்கின்றன. எனவே இவற்றிற்கு ஒரு கட்டுப்பாடுகள் கட்டாயம் தேவை என்கிறது உலகளாவிய சமூகம். அந்த கட்டாயம் கட்டுப்பாடுகள் இல்லை என்றால் மனிதன் கட்டுப்பாடின்றி ஒன்றுக்கொன்று மோதி அழிந்து விடுவான் என்கிறார்கள் விஷயம் தெரிந்தவர்கள்.